இங்க இருந்து போயிடுவியா? காத்து, இங்க வா. காத்து, நான் கூப்பிடுறது கேட்கலையா?
நேத்ரா, சவுண்டு குறைங்க, நான் லைவ் போட்டேன்.
போய் எடுத்துட்டு வாங்க. அந்த மீன் சின்னது, எனக்கு அது வேண்டாம்.
இந்த லீவ் விட்டாலும் விட்டாங்க, இந்த கார்ட்டூன் நெட்வொர்க்குக்கு புதுசு புதுசாக கண்டென்ட் கொடுக்குது.
நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன்.
நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன்.
ஓஹோ, இந்த பிரச்சனைக்கெல்லாம் நீதான் காரணமா? என்னோட மீன்! அச்சச்சோ, என் மீன் எங்க? ஐயோ, அம்மா, என் மீனை காக்கா தூக்கிட்டு போயிடுச்சு. நல்ல வேலை, சொன்ன பேச்சு கேட்கல. நீ அடம் பிடிச்சதுக்கு உனக்கு கிடைச்ச பரிசு இது. உங்க அப்பா வரட்டும், உனக்கு இருக்கு. போடா.
ஏய், அப்பளம் வேணுமா, அவியல் வேணுமா?
பார்க்கத்தான் நான் வந்திருக்கேன். இந்தா, உனக்கும் காத்துக்கும் ஒரு சின்ன பரிசு. காத்துவோட வீடு வரைக்கும் போனா நேரமாயிடும். நீயே கொடுத்துறியா?
நான் கொடுத்துடுறேன் தாத்தா.
ஒரே சவுண்டு, சவுண்டை குறைடி.
யார் வர்றது? அந்த கிழட்டு தானே?
தாத்தா, ஓடிடுங்க. காட்டு பூனை.
எங்க போற கிழவா? காலையிலேயே என்கிட்ட வந்து மாட்டினியா? போறதுக்கு முன்னாடி நமக்குள்ள சில கணக்குகளை தீர்க்க வேண்டியது.
ஹாய். சவுண்டை குறைடி.
நீ இங்கிருந்து எப்படியாவது ஓடி போய் தப்பிச்சுக்கோமா குட்டி.
வணக்கம், வணக்கம்.
என்கிட்டயே வேலையை காட்டுறீங்க கண்குத்தி பாம்பா இருந்து கண்காணிச்சுக்கிட்டே இருப்பேன்.
தாத்தா கலக்கிட்டாரு. என்னால சிரிக்க
இந்த வெயில் நேரத்தில் எவ்வளோ அழகான பூ எங்கே பார்க்க முடியுது?
அவ்வளவு காய் போச்சா உனக்கு?
ஐயோ, காட்டு பூனை ஏறுறான். ஐயோ, தப்பிச்சு போக பக்கத்துல எந்த மரமும் இல்லையே. சரி, மரத்து உச்சி மேல போயிடலாம். காட்டு பூனையால அவ்வளவு தூரம் வர முடியாது.
காட்டு பூனையால அவ்வளோ தூரம் வர முடியாது. பூனை கொஞ்சம் சவுண்ட குறை. ஏ காய போட்டியாடி?
ஓடி முடிஞ்சிருச்சா?
தெரியலையே, நான் வந்துட்டேன். நான் வரும்போது 4ல 5ல நின்னுது.
போகலாமா? காத்து, உனக்கு தாத்தாவோட பரிசு கிடைச்சதா? இல்லையே. கிடைக்கலையா? அப்ப அவர் இங்க வரலையா? அப்படின்னா அவர் எங்க போனாரு?
நேத்ரா, உனக்கு அப்பளமா வேணும்?
வீட்ல இருந்து கிளம்புனாரு. நீங்க கவலைப்படாம இருங்க, வழியில
வெண்டைக்காய் சாப்பிட மாட்ட?
அதான். அதுவும் சரிதான்.
என்ன சொல்ற? புரியல.
எனக்கு வேணாம் வெண்டைக்காய்.
வெண்டைக்காய் சாப்பிட்டாதான் உனக்கு மேக்ஸ் நகரும்.
பிடிக்காது.
இந்த அக்கா எங்க போனா?
என்னடி இப்படி சொல்றா?
சாப்பிடுவா சாப்பிடுவா.
பாவம் தாத்தா
வெண்டைக்காயில எவ்வளோ சத்து இருக்கு தெரியுமா?
போறது நானு உமையா. உமையா ஊட்ட போறது நானு.
போமாயா.
எங்க?
ஆயா உக்காந்துருக்கேன், ஓட முடியல, கால் வலிக்குது.
ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு. இது தாத்தா கொண்டு வந்த பரிசு மாதிரி இருக்கு.
பேத்தி பொண்ணுக்கு என்ன ஆச்சு? ஏ சவுண்டா குறடி, சவுண்டா குறடி.
குறைக்க முடியாது.
எனக்கு காப்பிரைட் கொடுத்துருவாங்க. அப்புறம் உமாயா போடுற எல்லா லைவும் போச்சா அப்படின்னு ஆயிடும்.
அவங்க லைக் ஆடல.
ஐயோ, உங்க டாடி அம்மா போன் எடு.
ஐயோ அண்ணா, என்ன கொன்னுறாதீங்க.
ஹலோ.
சிவா கிளம்பிட்டானா?
மணி 1:15 ஆயிடுச்சு, என்ன முடியுமா கேட்டேன்.
ஏ இந்தாடி, இதில் இது போட்டுக்கோ.
இந்த வரேன் இருங்கம்மா.
இப்படியாக நாட்கள் நகர்ந்து சென்றது. காலங்கள் மாற பூனைக்கு வயதாகிவிட்டது. அதனால் அது எலிகளை பிடிக்க முடியாமல் போனது.
ஜம்ப் பண்ணிட்டு பெட்ல.
கீழே விழுந்துட போறடா பட்டோ.
இல்ல மாட்டேன்.
ஹாய்.
சாமியார் பேசி போட்டு வருவாரு.
ஒரு சன்னியாசி போன்று வேடம் அணிந்து எலி வலையின் பக்கம் இருக்கிற பாறை மீது அமர்ந்து தியானம் செய்வது போல் நடித்தது.
இந்த சத்தம் எங்க இருந்து கேக்குது? உனக்கு விஷயம் தெரியுமா? நம்ம குடியிருக்கிற இந்த பொந்துக்கு பக்கத்துலயே ஒரு பூனை சன்னியாசி வந்து உட்கார்ந்துட்டு இருக்கு. ஐயோ, நம்மளுக்குள்ள போறாங்களா? அது அந்த பாறை மேலேயே
goodafternall Amudha.
உளறிக்கிட்டே இருக்கு. அப்படின்னா நம்ம
ஹார்ட்லாம் விடுறீங்க, சூப்பர்.
கவனமா கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும்.
அப்படியாக எலிகள் அனைத்தும் சேர்ந்து அந்த பூனை சன்னியாசியை காண அனைத்தும் வலையை விட்டு வெளியே வந்தன.
செகண்ட் லைக்கா? Thank you, thank you.
உங்க அம்மா சொல்லுங்க.
அம்மா ஃபோன் இப்போ வேலையாக இருக்குது, அப்புறம் தான்.
நான் அந்த பூனை சன்னியாசி இருந்த பக்கமா நடந்து போனேன். ஆனாலும் அவ என்னை பிடிக்கவே இல்லை. அப்படின்னா நான் ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
Rose super, thank you, thank you. வேறு எதுவும் வைக்க முடியல இப்போது. இந்த வெயில் நேரத்தில் வெளியே வச்சு வெளிச்சத்தை பார்க்கவே பயமாக இருக்குது. அதனால் வீட்டிலேருந்தே அப்படியே லைவ் போட்டுட்ருக்கேன்.
தட்டி பார்த்தேன். நானும் அதை கவனிச்சேன். பூனை சன்னியாசி இனி நம்மள அது அட்டாக் பண்ணாது.
நானே சாப்பிட போட்டேன். வட்டப்பொண்ணு நானே சாப்பிட போட்டேன்.
ஓ, சாப்பிடு, நல்ல பிள்ளை. ஃபர்ஸ்ட் லைக் நீங்கள் தான். Very good, thank you.
Hi hi பொம்மம்.
4 நிமிஷம் இருக்கு இன்னும்.
சரி, சார்ஜ் போட்டு விட்ரு.
சார்ஜர் அங்க இருக்கு.
அதிலே போட்டு விட்ரு, பரவாயில்ல.
ஒரு நாள் சன்னியாசியிடம் ஆசீர்வாதம் வாங்கிக் கொண்டு எலிகள் விடைபெற நினைக்கும் போது,
எல்லாம் லஞ்சு சாப்பிட்டாச்சா? நாங்கள் லஞ்சு இன்னைக்கு எங்கள் வீட்டில் வத்தக்குழம்பு, வெண்டைக்காய் பொரியல், அவியல் எல்லாமே இன்னைக்கு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
ஐயோ, என்ன ஆபத்து அது சாமி?
அங்க கிழக்கு பக்கத்துல இருக்கிற மலைப்பகுதியிலிருந்து உங்களை தேடி ஒரு எதிரி வந்துகிட்டே இருக்கிறான். நான் அதை என்னோட கண்ணுல பார்த்தேன்.
சுவாமி, நாங்க இனி என்னதான் பண்றது?
நீங்க வீட்டுல போய் பத்திரமா உட்காருங்க, ஒண்ணும் வராது.
<laughs> வீட்டில் போய் பத்திரமா யார் பார்க்கணும்?
பொய் சொல்றேன், நீங்க நம்பாதீங்க.
ஏன் நம்பணும்?
சொல்லாதீங்க, நம்பாதீங்க. Bad boy.
Bad பாயா? யார் அது பேட் பாய்?
என்ன பூனையா?
இல்ல, பூஜை பூஜை. அதுக்காக நீங்க ஒவ்வொருத்தரா என்னுடைய ஆசிரமத்திற்குள்ள வரணும். முக்கியமான விஷயம், நீங்க யாருக்கும் பயப்படாம இந்த காட்டுக்குள்ள சந்தோஷமாக திரியலாம். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
சுவாமி, நிஜமாவே உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு சுவாமி. நாங்க ஒவ்வொருத்தரா உங்க ஆசிரமத்துக்கு வந்து சேர்ந்துடுறோம்.
அப்படி ஒவ்வொரு நாளும் சத்ரு சங்கார பூஜைக்காக ஒவ்வொரு எலிகளும் பூனை சன்னியாசியின் ஆசிரமத்திற்கு வந்து கொண்டிருந்தார்கள்.
வாங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரோஸ் பிடிக்கலையா இருக்கும்? ரோஸ் பிடிச்சிருக்குன்னு இப்போதான் ஒருத்தவங்க சொன்னாங்க.
வா தம்பி, உள்ளே வா, பயப்படாமல் வா.
பிறகு பூனை சன்னியாசியின் ஆசிரமத்திற்கு சென்ற எலிகள் திரும்பி வரவே இல்லை. திரும்ப வராததினால் சில எலிகளுக்கு சந்தேகம் ஏற்பட்டது.
பூஜைக்கு போன நண்பர்கள் யாரையுமே அந்த முனிவர் ஏன் திரும்பி அனுப்பாம இருக்காரு? ஒருவேளை இந்த பூஜைகள்லாம் முடிஞ்சிருக்காதோ? நாம அந்த சுவாமிஜியோட ஆசிரமம் வரைக்கும் போயிட்டு வரலாமா?
அதனால் எலிகளின் கூட்டத்தில் சில பேர் பூனை சன்னியாசியை காண முடிவு செய்தார்கள்.
மியாவ் கிரீம், ஓம் கிரீம், மியாவ் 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 மியாவ், ஓம் கிரீம் மியாவ்.
சுவாமிஜி, உங்ககிட்ட பூஜைக்கு வந்தவங்க யாரும் திரும்ப எங்க கிட்ட வரவே இல்லை.
இந்த லீவு நல்லா அந்த பசங்க கார்ட்டூன் பார்க்கறது குறைக்கவே மாட்டுது.
ஆயுத பூஜை
சவுண்டை குறைனா குறைக்கவே மாட்டுது. என்ன ஆக போகுது தெரில இன்னைக்கு லைவ்.
சீக்கிரம் வந்திருப்பாங்க. உங்களுக்கு பயமா
எப்படி
நண்பர்களே, எனக்கு என்னமோ இதுல கோல்மால் வேலை இருக்க மாதிரி தெரியுது. அப்படின்னா அதை எப்படியாவது கண்டுபிடிச்சே ஆகணும்.
அப்பொழுது மூன்று எலிகளும் ஒன்றாக சேர்ந்து பூனையின் ஆசிரமத்திற்கு சுரங்கப்பாதை தோண்டின. ஒரு வழியாக ஆசிரமத்திற்குள் போய் சேர்ந்தன. அங்கு போன பிறகு எலிகள் பார்த்தது,
அடடா, அவன் நம்ம ஆசிரமத்துல மிகப்பெரிய சதி செஞ்சிருக்கான். நம்ம கூட இருந்தவங்க எல்லாத்தையும் அந்த பூனை சாமியார் கொன்னு தின்னுட்டான், ஏமாத்திட்டான். அவனுக்கு சரியான பாடத்தை கத்துக் கொடுத்தே ஆகணும்.
அந்த பூனை சன்னியாசிக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்க எலிகள் முடிவு செய்தது. அதுக்காக எலிகள் ஒரு பிளான் செய்தது. அடுத்த நாள் அன்று இரண்டு எலிகள் பூனை சன்னியாசியின் ஆசிரமத்திற்கு சென்றன.
சுவாமி, எங்களோட குழந்தைகளை உங்க கையில ஒப்படைச்சிடலாமேன்னு தான் நாங்க இப்போ வந்திருக்கோம். என்ன இந்த சின்ன குழந்தைகளுக்காக நீங்க பூஜை நடத்தணும்.
யாரா அது? பயம் காட்டுறது யாரா? சவுண்ட குறை பாப்பா.
யாருக்கு அதிர்ஷ்டம்?
பாப்புக்குட்டி, சவுண்ட குறைங்க. நீங்க சவுண்டே குறைக்க மாட்டீங்க, நான் என்ன செய்யறது?
அப்ப எனக்கு வடை குழம்பு சோறு போட்டே செய்வாங்க.
அம்மா செஞ்சிட்டு இருக்கா. வத்த குழம்புலாம் ரெடியா இருக்கு.
அப்ப என்ன செய்றாங்க?
உனக்கு அப்பளம் பொரிக்கிறா.
அப்புறம் பொரிக்கிறாங்களா? சரி, இந்த வயிற்றுல உட்காந்தே இருப்பேன்.
ஆவ்.
தாய்க்கு உங்க வலிக்கு தான் செய்யும்.
ஐயே ஐயே.
எலிக்குட்டிகள் பூஜை செய்வதற்காக உள்ளே சென்ற சன்னியாசி
மாயா ஃபோன் கீழே விழுந்துச்சு பாரு.
என் ஃபோனை போட்டு உடைக்கிற ஒரே ஆள் இவ தான்.
பூனை கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வெளியே வந்தது.
சுவாமிஜி, என்ன ஆச்சு? சர்ப்ப தோஷம் உங்களுக்கு வந்துச்சா?
பூனை சன்னியாசிக்கு அவர்கள் கொடுத்தது குட்டி பூனை.
இவகிட்ட லைவ் போட முடியாது.
அந்த பூனைக்கு தெரியாது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இது வரைக்கும் லைவ் போட்ட வரைக்கும் போதும். பாய்.